வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புற நூலிலிருந்து முப்பத்தி ஒன்றாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் கோவூர் கிழார் என்ற புலவரால் பாடப்பட்ட பாடல். இந்த பாடலில் பாடப்பட்ட அரசன் யார் அப்படின்னு பார்க்குறப்போ சோழன் நலங்கிள்ளி. அதாவது நலங்கிள்ளி அப்படிங்கிற பெயர் இருக்கக்கூடிய அந்த சோழ மன்னனுடைய சிறப்பை பற்றி, அவனுடைய வெற்றியை பற்றி பாடக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இது வந்து வாகை திணை சார்ந்த பாடல். வாகை அப்படின்னாலே வெற்றியினுடைய அடையாளம். அப்போ வெற்றி அடைந்த அரசன் வாகை பூவை சூடி கொண்டாடுவான். அப்போ அதைத்தான் வாகைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பாடல் வந்து வாகை திணை சார்ந்த ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. இந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படும் தோற்றம் போல இருகுடை பின்பட ஓங்கிய ஒரு குடை உருகெழு மதியின் நிவந்து சேன் விளங்க நல் இசை வேட்டம் வேண்டி வெல்போர் பாசறை அல்லது நீ ஒல்லாயே நுதிமுகம் மழுங்க மண்டி ஒன்னார் கடிமதில் பாயும் நின் களிறு அடங்கலவே போரினின் புகழும் புனைகழல் மறவர் காடு இடை கிடந்த நாடு நனிசேய செல்வேம் அல்லேம் என்னார் கல்லென் விளவுடை ஆங்கன் வேற்றுப்புலத்து இருத்து குணகடல் பின்னது ஆக குடகடல் வெண்தலை புணரி நின் மான் குளம்பு அழைப்ப வலமுறை வருதலும் உண்டு என்று அளமந்து நெஞ்சு நடுங்கு அவலம் பாய துஞ்சா கண்ண வடபுலத்து அரசே. இப்படியாக இந்த பாடல் மொத்தம் பதினேழு வரிகளில் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சோழ அரசன் நலங்கிள்ளி மிகவும் சிறப்புடையவனாம். அப்போ சிறப்புடைய வழியை கொண்டவன், அதுதான் சிறப்புடை மரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரபுன்னா வழி வழியாக வர்றது, நம்ம முன்னோர்கள் வழியில் வர்றதைத்தான் மரபுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சிறப்புடை மரபினை உடையவன், பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படும் தோற்றம் போல. இப்போ நம்ம அறம் பொருள் இன்பம்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த உறுதி பொருள்கள்னு சொல்லுவாங்க. அறம் பொருள் இன்பம் வீடு அப்படி சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த சிறப்புடைய வழிமுறையில், சிறப்பான அந்த வழிமுறையில் பொருள் வரும், இன்பமும் வரும். ஆனால் அதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது எதுன்னா அறம். அந்த அறம் எப்படியோ அது மாதிரியாக அமைந்தவன் தான் இந்த சோழன் நலங்கிள்ளி. அப்போது சிறப்புடைய வழிமுறையால் பொருள் வரும், இன்பம் வரும். அதில் அந்த பொருளும் இன்பமும் எந்த வகையில் வரும்னு பார்த்தா அறத்தினுடைய அடிப்படையில் வரும். அந்த அடிப்படையில் இரு குடை பின்பட ஓங்கி ஒரு குடை உருகெழு மதியின் நிவந்து சேன் விளங்க. அந்த அடிப்படையில் பார்க்குறப்போ இங்கே வந்து சோழன் குடை இருக்கு இல்லையா, சோழன் அதாவது இந்த வெண்கொற்ற குடை வந்து சேரர் பாண்டியர் குடைகள் பின்பு உள்ளனன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இரு குடைன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த இரு குடைங்கிறது ஒன்று வந்து சேரனுடைய குடை, இன்னொன்று வந்து பாண்டியனுடைய குடை. இந்த இடத்துல சோழன் இருக்கார் இல்லையா, நம்ம நலங்கிள்ளி, நம்ம பாட்டினுடைய தலைவன், அவருடைய குடையைத்தான் அறமாக சொல்கிறாங்க. அதற்கப்புறம் சேரனுடைய குடையை பொருளாக சொல்கிறாங்க. அதற்கப்புறம் பாண்டியனுடைய குடையை இன்பமாக சொல்கிறாங்க. இப்போ அறத்தினுடைய அடிப்படையில் தான் பொருள் வரும், அந்த பொருளினுடைய அடிப்படையில் இன்பம் வரும். அந்த மாதிரி அறமாக விளங்கக்கூடியவன் இந்த சோழ அரசன். அவனுக்கு பின்னாடி வரக்கூடிய பொருளாக விளங்கக்கூடியவன் சேர அரசன். அதற்கு அடுத்தபடியாக இன்பமாக அமையக்கூடியவன் இந்த பாண்டிய அரசன். அப்போது இந்த சோழன் நலங்கிள்ளியை பின்பற்றி தான் இந்த பாண்டிய அரசனும் சேர அரசனும் வர்றாங்க அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போது சிறப்புடைய வழிமுறையால் பொருளும் இன்பமும் அறத்தினுடைய வழியில் அமையது போல, அப்போ இந்த இடத்துல அறமாக அமைவன் நீ, உனக்கு பின்னாடி தான் பொருளாக அந்த சேரனும் அப்புறம் இன்பமாக பாண்டியனும் அமைகின்றார்கள். அப்போது இந்த சோழனை தான் அந்த சேரனும் பாண்டியனும் பின்பற்றுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒளிமிக்க மதியினை போல இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஒளிமிக்க மதி. ஒளிமிக்க மதி அப்படின்னா நல்லா பிரகாசமாக இருக்கக்கூடிய உருக்கெழு மதின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த நிலாவை போல தொலைவில் உன் குடை விளங்க. எப்போவுமே அந்த வெண்கொற்ற குடையோட வருவான் அரசன். இந்த வெண்கொற்ற குடைங்கிறது அரசனுடைய அடையாளத்தில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நல்ல புகழ் பெறுதலை விரும்பி நல்லிசை வேட்டம், இசைனா புகழ், நல்லிசைனா நல்ல புகழ் பெறுதலை வேண் வேட்டம்னா அதை விரும்பி. அப்போ நீ எப்போவுமே எங்கே இருப்ப? வெல்போர் பாசறை அல்லது நீ உள்ளாயே. நீ எப்பவுமே பாசறையில் தான் இருப்ப. போர்க்களத்தில் பாசறை அமைச்சிருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட பாசறையில் மட்டும்தான் உன்னை பார்க்க முடியுமே தவிர வேற எங்கேயும் நீ நகரத்திலலாம் இருக்க மாட்ட. அப்போ என்ன அர்த்தம்? சோழ நலங்கிள்ளி எப்போதுமே அந்த படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கே தான் இருப்பான். அந்த போர்க்களத்தில் கூடிய பாசறை வீட்டில் தான் இருப்பானே தவிர மற்ற இடங்கள்ல இருக்க மாட்டான். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த சோழ அரசன் சிறப்பான அரசன், வழிமுறை வழிமுறையாக இவன் தான் அறமாக இருக்கக்கூடியவன், இவனை பின்பற்றி தான் சேரனும் பாண்டியனும் வர்றாங்க, அதை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சோழ நலங்கிள்ளி எப்பொழுதுமே அந்த படை வீட்டில் மட்டும்தான் இருப்பான், மற்றபடி நகரத்தில் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். நுதிமுகம் மழுங்க மண்டி ஒன்னார் கடிமதில் பாயும் நின் களிறு அடங்கலவே. இப்போ எப்படி இந்த சோழன் எப்படி போர்க்களத்தில் அந்த போரை விரும்பி அந்த பாசறையில் தங்கியிருப்பானோ அதே மாதிரி இவனுடைய அதாவது வீரத்தோட தானே, அதே மாதிரி தான் இந்த அரசனுடைய யானைகளுமா. அந்த அரசனுடைய அந்த யானைகளுடைய அந்த நுதி முகம், நுதி முகம்ங்கிறதா அந்த நுனி, அந்த கொம்பு இருக்கும் இல்லையா யானைக்கு தந்தம், அந்த கூர்மை மழுங்கி போயிருக்குமா.
ஏன்னா பகைவருடைய மதிலை குத்தி குத்தி அந்த யானைகள் வந்து அவங்களுக்கு அடங்காதான். அப்போ அந்த அளவுக்கு இப்போ இந்த மன்னன் எப்படி ஒரு போர் வெறி கொண்டவனாக இருக்கிறானோ அதே மாதிரியே இந்த யானைகளும் இருக்கிறது. அப்போது அந்த அந்த நுனியினுடைய கூர்மை மழுங்கும்படி, அந்த யானை தந்தத்தினுடைய கூர்மை இருக்கும் இல்லையா, அது அப்படியே மழுங்க பகைவருடைய மதிலை குத்தக்கூடிய உன் யானையும் கூட அந்த பகைவர்களுக்கு அடங்காது. அதுக்கப்புறம் இவனுடைய வீரர்களை பற்றி சொல்கிறாங்க பாருங்களேன். போரினில் புகழும் புனைகழல் மறவர். உன்னுடைய மறவர்களும் வீரர்களும் சும்மா கிடையாது, அவங்களும் எங்கே வேணாலும் தொலைவாக போகணும் நாங்கள் அப்படின்னு சொல்லி இருப்பாங்களாம். போர்க்களத்துக்காக போருக்காக நாங்கள் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் செல்லுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையோட தான் இருப்பாங்க. அப்போது யானைகளும் அடங்காது. சோழன் எப்படி போர் விருப்பம் கொண்டிருப்பானோ அதே மாதிரி யானைகளும் பகைவருடைய அந்த மதிலை குத்தி குத்தி அந்த கொம்பு மழுங்கிருச்சு, இருந்தாலும் அது அடங்காமல் செயல்படுது. அதே மாதிரி உன்னுடைய வீரர்களும் அப்படித்தான், நாங்கள் ரொம்ப தூரம் போக மாட்டோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்போது கொண்டாட்டம் போல ஒளியை எவ்விட எவ்விடத்தும் பகை நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பகைவர்கள்லாம் பயப்படுவாங்க. இந்த இடத்துல பகை நாடு அப்படின்னு சொல்லக்கூடியது வடவர்கள், வடநாட்டு அரசர்கள். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுடைய மனசு நடுங்க, துயர் பருவ அவங்க தூங்க மாட்டாங்க, துஞ்சா கண்களுடையவர்களாக இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா இந்த அரசன் சோழ அரசன் அவனை பின்தொடர்ந்து பாண்டியனும் சேரனும் அவன் கூட துணையாக சேர்ந்து நம் மீது படையெடுத்து நம்முடைய நாட்டை கைப்பற்றி விடுவார்களோ அப்படிங்கிற பயத்தில் அந்த வடநாட்டு அரசர்கள் என்ன பண்ண மாட்டாங்களா, தூங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீ ரொம்பவுமே வலிமையுடையவன், ஆற்றலுடையவன், உன்னுடைய வெற்றியும் புகழும் கணக்கிட முடியாதது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோதான் அந்த பாடல். இந்த பாட்டினுடைய பொருளை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த சோழ அரசன் நலங்கிள்ளி ஒரு அறத்தை போன்றவன். அறத்தை தொடர்ந்து பொருளும் இன்பமும் வருவது போல இந்த சோழ அரசனை பின்பற்றி சேரனும் பாண்டியனும் வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சோழனுடைய கொடி ரொம்ப தொலைவில் இருந்தாலும் பிரகாசிக்கக்கூடிய நிலா மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சோழ அரசன் எப்போவுமே வீடுகளில் தங்க மாட்டான், போர்க்களத்தில் கூடிய பாசறையில் தான் தங்குவான். அதே மாதிரி இந்த சோழனுடைய யானைகளும் ரொம்ப வலிமையாக பகைவருடைய அந்த மதில் இருக்கும் இல்லையா பாதுகாப்புக்கு, அதை குத்தி தொலைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி அந்த வீரர்களும் ரொம்ப தூரம் போகணும்னு நினைப்பாங்க போர் போரை விரும்பி. அதே மாதிரி இந்த சோழ அரசன் தன்னுடைய கூட சேர்ந்து பாண்டியர்களோடவும் சேரோட வரான்னு சொல்லி பகைவர்கள்லாம் அந்த வடநாட்டு அரசர்கள்லாம் தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நன்றி. பயத்தினால தூங்க மாட்டாங்க.